சிறகுகள் வீசியே சுதந்திர ஆசையில் போகிறேன்.
களஞ்சியம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கு ஒரு கவிதையை பார்க்கலாம். கவிதையின் தலைப்பு பெண் எனும் தெய்வம். பெண்பால் என்ற சொல்லால் நாம் அழைக்கும் பெண் தெய்வம் ஊற்றாய் அவள் கொடுப்பாள் பிறர்க்கென்று தன் வாழ்வை. வலிதான் தன் வாழ்க்கை என தெரிந்தும் அவள் முகத்தில், வலிதான் தன் வாழ்க்கை என தெரிந்தும் அவள் முகத்தில் இன்சிரிப்பை தவிர வேறொன்றை காண்பாயோ? திருமணம் முடிந்ததுமே அவள் வெடுப்பாள் தன் வீட்டை. வருவார் சுகம் தருவார் மனமுடித்தவர் என எண்ணி புகைப்பார், மது குடிப்பார், அதைப்பார் முன்னாளில் உதைப்பார், அவமதிப்பார் அவள் வேண்டாம் என்ற போதில். பிள்ளை பெறும் அவஸ்தை தெரியாமல் முடிவெடுப்பாள், பறிகொடுப்பாள் தன் மனதை, பரிதவிப்பாள் பின்னாளில். மாதம் ஈரைந்து தன் கருவில் உனை சுமப்பாள், வலியோ வேதனையோ ஒரு பொருட்டாய் பாராமல். தவிர்ப்பாள் உனக்காக மனம் பிடித்த மாங்கனியை. உன்னை சுடுமோ வலி தருமோ என்ற பயத்தால் மனம் பதைப்பாள். காண்பாள் தன் கனவில் தன் குழந்தை யார் என்று. கவியோ கலைமகனோ உலகாளும் பெண் புலியோ. காள் தினம் கனவில் தன் குழந்தை யார் என்று. கவியோ கலைமகனோ உலகாளும் பெண் புலியோ. துடித்தாள் பெரும் வலியால் ஈன்றெடுக்க ராப்பொழுதில் முகம் மலர்ந்தாள் சிறு குழந்தை முகம் பார்த்த அந்த நொடியே. வளர்த்தாள் உன்னை நாளும் இமை சிமிட்டாமல் தானும், இமை சிமிட்டாமல் தானும் புசித்தாய் தினம் நீயும் அந்த தாயின் அரவணைப்பால். தவழ்ந்தாய் பின் நடந்தாய் படிப்படியாய் முன்னேற்றம் குதித்தாள். மனமுவந்து உன் ஒவ்வொரு சிறுபடிக்கும் கொடுத்தாள் படிப்பறிவை. தினம் தினம் பள்ளிக்கு உனை அனுப்பி உணவளித்தாள், ருசியாக உடல் வலுவும் பெற வைத்தாள். விழிக்குள்ளே உன்னை காத்தாள் தன் வயதை காணாமல். மிக சிறந்த ஒரு துணையை நீ கைப்பிடிக்கும் வரையில் உன் மனவாழ்வும் உன் மனவாழ்வும் சிறக்க தினம் இறைவனை வழிபடுவாள். உன் பிள்ளைகளை காண தினம் தினமே ஏங்கிடுவாள். பெயர் சொல்லும் பெயர்த்தி புவி போற்றும் பேரன், இதை தவிர வேறு ஒரு சுகமில்லை தனக்கு. பெயர் சொல்லும் ஒரு பேரன், பெயர் சொல்லும் ஒரு பெயர்த்தி புவி போற்றும் ஒரு பேரன், இதை தவிர வேறு ஒரு சுகமில்லை தனக்கு. நாளுக்கொரு கதையாய் உன் பிள்ளைகளின் அறிவை வளர்ப்பார், சீரமைப்பார். அறிவூட்டி தம் வாழ்வை இத்தகைய சிறப்புடைய அவள் மனதை அறியாமல் மூடர் தமை போலே அவள் மனம் வருந்திட செய்தால் தேவரும் நினைத்தாலும் உனக்கில்லை விடிவெள்ளி. விழிப்பாய் இந்த நொடியே பெறுவாய் இறையருளை. நன்றி. இந்த கவிதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
சிறகுகள் வீசியே சுதந்திர ஆசையில் போகிறேன்.